மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்துக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்துட்டாங்க. நேற்று ஜூலை இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாக்கல் செய்தாங்க. அதை பற்றி ஏன் வரலட்சுமி இப்போ பேசுகிறேன் அப்படின்னா காரணம் இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி ஜூலை இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்திய பட்ஜெட்டில் நம்ம வந்து ஒவ்வொரு தொழில்துறை சார்ந்தவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்ற சாதகங்கள் பாதகங்கள், அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கும். ஆனால் சாதாரண மக்களாகிய நாம என்ன பார்ப்போம், தங்க விலை வெள்ளி விலை என்னப்பா ஆச்சு அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, தங்கம் வெள்ளிக்கான இறக்குமதி வரியை குறைச்சிருக்கிறாங்கங்க. அதாவது பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதம் குறைஞ்சதுனால தங்கம் நேற்று பட்ஜெட் தாக்கல் செய்த போது சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு குறைஞ்சு கிராமே ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது விற்றுதுங்க. இன்றைக்கி ஜூலை இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தேன், திருப்பூரில் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் விற்குதுங்க. இந்த வீடியோவின் நோக்கம் என்னென்னா, இந்த குறைந்திருக்கிற நேரத்தில் ஆபத் பாண்டவங்க தங்கம் நம்ம கையில் வந்து எப்போல்லாம் பணம் சேர்ந்து இருக்கிறதோ அது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பணத்தையும் கொண்டு போய் போடுங்க நான் சொல்ல, அது நீங்கள் பிரித்து முதலீடு செய்யலாம். ஆனால் தங்கத்தில் ஒரு சிறு முதலீடு இருக்கணுங்க. நீங்கள் போய் நகையாக தான் வாங்கணும் இல்லை, ஏன்னா நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சேதாரம் இருக்குது, அதில் உங்களுக்கு பணம் அதிகமாக கழிந்து விடும். இந்த வீடியோவோட நோக்கம், நீங்கள் மாதம் ஒரு கிராம் கோல்டு காயினாவது வாங்க முயற்சி செய்யுங்க. மாதமோ இல்லை மூணு மாதமோ, மூணு மாதத்துக்கு ஒரு கிராமோ, மூணு கிராமோ, ஆறு மாதத்துக்கு ஒரு நாலு கிராமோ, எட்டு மாதத்துக்கு ஒரு பவுனோ, அந்த மாதிரி வாங்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி வாங்கி சேர்த்து வைங்க. ஏன்னா தங்கம் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் அடுத்தவங்க கிட்ட கேட்டாலும் அவங்களால முடிஞ்சால் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. கையில் தங்கம் இருந்ததுன்னா நீங்கள் உலகத்தில் எங்கே போய் வேணாலும் விற்கலாம். கேள்வியே கேட்காம சைன் எல்லாம் கேட்க மாட்டாங்க, வாங்கிட்டு கொடுத்துருவாங்க. தங்கம் உங்களுக்கு ஒரு ஆபத் பாந்தவன். தங்க கையில் தங்கம் இருக்கிறது. அதனால் இந்த தங்கம் விலை குறைஞ்சிருக்கிற நேரத்தில் எல்லாம் சொல்கிறாங்க, எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, தங்கம் விலை குறைஞ்சிட்டே தான் வரும் அப்படிங்கிறாங்க. யூஎஸ் டாலரை பொறுத்து தான் தங்கம் விலை நிர்ணய நிர்ணயிக்கிறாங்கங்க. அதனால் தங்கம் விலை குறைவாக இருக்கிற நேரத்தில் அவங்க கையில் பணம் இருந்ததுன்னா போய் ஒரு கிராம் கோல்டு காயினாவது வாங்கி வைங்க. ஏன்னா இதுதான் ஆபத் பாந்தவன். இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், தங்கம் திருப்பி சொல்கிறேன், ஆபத் பாண்டவன். கையில் தங்கம் இருந்தால் யாரையும் போய் கேட்க வேண்டியது இல்லைங்க, யார்கிட்டையும் போய் பணம் கேட்டு நிற்க வேண்டியதில்லை Medical Emergency டைமில். ஏன்னா எல்லாருக்குமே எமர்ஜென்சின்னு ஒன்று வரும் வாழ்க்கையில். அந்த டைமில் தங்கம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன தகவல். அதிகமாக பட்ஜெட் தாக்கல் செய்தவர் யார் அப்படின்னா திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள். பத்து முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்கங்க இந்திய அரசியல் வ வரலாற்றில். ஸோ கோல்ட் காயின் சேர்க்க ஆரம்பிங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அந்த வீடியோவில் லா ஆஃப் ஆவரேஜ், கோல்டு வாங்குறதுல லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குங்க, அதை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.